Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகருக்கு ரொம்ப பிடித்த பால் கொழுக்கட்டை பாயாசம் ரெசிபி, அதுவும் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கப் பாசிப்பருப்பை நல்லா 2 முறை அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. பாசிப்பருப்பு நல்லா இது மாதிரி ஊறி இருக்கணும். இப்போ இந்த பாசிப்பருப்பை குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா குழைய வெந்திருக்கும். இப்போ நான் 2 விசில் வந்த பிறகு ப்ரெஷர் இறங்குனதும் திறந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்து வெளியே வச்சு கரண்டியால் அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா ஊறின பிறகு நீங்கள் 2 விசில் விட்டு எடுத்திங்கனாலே போதும். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வருது. இந்த அளவுக்கு கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், கடைசியாக சேர்த்துக்கலாம். நீங்கள் சூட்டோடு மசிச்சாதான் இது மாதிரி நல்லா குழைய மசிஞ்சு வரும். இப்போ இதை செய்யறதுக்கு அடிகனமான வாணலை சூடு பண்ணிக்கலாம். அதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். 1 கப் மாவு சேர்க்க போகிறோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதி வரட்டும். தண்ணீர் நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நான் ரேஷன் பச்சரிசியை தான் அரைச்சி வீட்டில் வச்சுருந்தேன். அதுலேருந்து 1 கப் அளவுக்கு மாவு சேர்க்குறேங்க. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் அதிலே செய்யலாம். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இந்த தண்ணி எல்லாத்தையும் அரிசி மாவு உறிஞ்சி நல்லா வெந்து திக்காகும். 1 கப் மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா எல்லா மாவுமே ஒன்று சேர்ந்து நல்லா திக்கான பதத்துக்கு வந்தெடுத்து இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இது லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம கையால் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு திரும்பவும் வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதில் பொடியாக கட் பண்ண நட்ஸ், பாதாம், முந்திரி எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து நல்லா இந்த நெய்யிலே அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா தேங்காய் எல்லா இடமும் ஒரே மாதிரி வறுபட்டு இருக்கும். தேங்காய் நட்ஸ் எல்லாம் வறுபட்டதும் இதோட உலர்ந்த திராட்சை கொஞ்சமாக சேர்த்து அதையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச மாவு ஓரளவுக்கு ஆறி இருக்குது. ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் உருட்டை ஈஸியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி ஒன்று சேர்த்து மாவை பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக ஒரு முறை நெய் தடவிக்கங்க. தடவிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதில் நம்ம வறுத்து ஆற வச்ச நட்ஸ் தேங்காவிலேருந்து தேங்காய் நட்ஸ் ஒன்று ஒன்று எடுத்து உள்ளே வச்சு இது மாதிரி சீல் பண்ணி உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக உருண்டையாக உருட்டாமல் இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் வெந்து சாப்பிடவும் சுவையாக இருக்கும். திரும்பவும் அதே மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி அழுத்தி அதோட நடுவில் இது மாதிரி நம்ம வறுத்து எடுத்த தேங்காய் இல்லாட்டி நட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஒன்று ஒன்று உள்ளே வச்சு சீல் பண்ணி உருட்டி எடுத்துக்கங்க. மாவு எல்லாத்துலேயுமே இது மாதிரி உள்ள நட்ஸ் வச்சு நம்ம உருட்டி எடுத்தோன்னா சாப்பிட பார்த்து ஒன்று ஒன்றுத்துலேயுமே நம்மளுக்கு கடிபடும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். மாவில் வச்சது போக மீதி நட்ஸ் தேங்காவை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ உருட்டி எடுத்த மாவுலேயே கொஞ்சமாக லெமன் சைஸ் உருண்டை அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேக வச்ச மாவுலேயே சின்ன லெமன் சைஸு உருண்டையில் இது மாதிரி தண்ணீர் ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையை வேக வைக்கிறதுக்கு திரும்பவும் கடாயில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். தண்ணீர் நல்லா கொதித்து வரணும். கொதிக்காமல் உருண்டையை சேர்த்துடக்கூடாது. தண்ணீர் இந்த அளவுக்கு நல்லா தளபுலன்னு கொதித்த பிறகு இதில் உருட்டி வச்ச உருண்டையை சேர்த்துட்டு கலக்காமல் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. பாருங்கள், உருண்டைகள் எதுவும் கரையாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. இது மாதிரி வெந்த பிறகு தான் கரண்டியால் கலக்கி விடணும். அப்போ தான் உருண்டைகள் எதுவும் உடையாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி வெந்து சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்சு மசிய வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு இதில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். 1 கப் மாவு எடுத்தோம், அதே கப்பால் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. வெல்லமும் சேர்த்து நல்லா கரைஞ்சி வந்த பிறகு இதில் நம்ம தண்ணியில் கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். மாவு வெந்து மாவை ஊற்றிட்டு நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. உருண்டைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உடையாமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இது மாதிரி நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இதில் வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச மீதம் இருக்க நட்ஸ் தேங்காவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான சாஃப்டான பால் கொழுக்கட்டை பாயாசம் ரெடி.
இப்போ இதோட நம்ம ஒரு கப் அளவுக்கு திக்காக அரைச்ச தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம், அதனால் காய்ச்சின பால் சேர்க்காம தேங்காய் பால் சேர்த்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இது மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இறக்கி இதை ஒரு பவுலில் மாற்றி விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த பால் கொழுக்கட்டை பாயாச ரெசிப்பியை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக செஞ்சு அசத்துங்க. இதில் நம்ம கொழுக்கட்டை உள்ளேயும் நம்ம நட்ஸ்லாம் சேர்த்து வச்சுருக்கிறதுனால சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த கொழுக்கட்டை பாயாசம் ரெசிப்பியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.